வணக்கம். திருவண்ணாமலை முதன்மை கல்வி அலுவலர் முனிராசு ஐயா அவர்கட்கு அளித்த வரவேற்புக் கவிதை. முதன்மை கல்வி அலுவலரே வருக. கனியில் சிறந்தது மாங்கனியே, மலரில் சிறந்தது மல்லிகையே. கனியில் சிறந்தது மாங்கனியே, மலரில் சிறந்தது மல்லிகையே. மொழியில் சிறந்தது தமிழ் மொழியே, மொழியில் சிறந்தது தமிழ் மொழியே. அலுவலர் எனிலோ முனிராசே, அலுவலர் எனிலோ முனிராசே. முதன்மை கல்வி அலுவலர் எனிலோ முனிராசே. மாநிலத்தில் உள்ள அலுவலரில் அண்ணாமலையின் முனிராசே. மாநிலத்தில் உள்ள அலுவலரில் அண்ணாமலையின் முனிராசே. எந்நாளும் இங்கு மலையெனவே சிறப்பினை பெற்றிட வந்தவரே. எந்நாளும் இங்கு மலையெனவே சிறப்பினை பெற்றிட வந்தவரே. வருக வருக அலுவலரே, குறள் போல் வாழ்க அலுவலரே. வருக வருக அலுவலரே, குறள் போல் வாழ்க அலுவலரே. பெருமை மிகுந்த அலுவலரே, பேரும் புகழும் பெற்றிடுவீர். பெருமை மிகுந்த அலுவலரே, பேரும் புகழும் பெற்றிடுவீர். பேரும் புகழும் பெற்றிடுவீர். பேரும் புகழும் பெற்றிடுவீர். வணக்கம்.